Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே Zion எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர் தாமே உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளது. இன்னைக்கு மனுஷன் சொல்றது தான், இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, நாளைக்கு ஒண்ணு செய்வாங்க. ஆனால் என் ஆண்டவர் அப்படி இல்லைங்க, அவர் சொன்னால் நிச்சயம் செய்வார். ஆமென். உங்க வாழ்க்கையில கூட அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ, எதை செய்வேன்னு சொல்லியிருக்காரோ, எதை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரோ, எதை நான் செய்வேன்னு சொல்லி அவர் வாக்குரைத்து இருக்கிறாரோ, அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் மோசே இடத்துல சொல்லும் போது நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய நாமத்தை சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, அவர் ஒருபோதும் அவர் மாறாதவர். உங்க வாழ்க்கையில என்ன சொன்னாரோ அவர் நிச்சயம் செய்வார். பல காரியத்துல பல மனுஷங்களோடு நீங்க யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம். பல மனுஷர்கள் இப்படி செய்யறாங்களே அப்படி செய்யறாங்களே என்று சொல்லி ஒருவேளை கண்ணீரோடு கவலையோடு நீங்க இருக்கலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். அவர் யுத்தம் பண்ணுவார், நாம சும்மா இருப்போம். ஆமா, இன்னைக்கு பல நேரத்துல அவரோட சேர்ந்து நம்ம யுத்தம் பண்ணணும்ட்டு இல்லை, அவர் யுத்தம் பண்ணல அதனால நான் போய் யுத்தம் பண்றேன், இல்ல இல்ல இல்ல, நமக்கு அது தேவையில்லாத வேலை. அவர் யுத்தம் பண்ணுவார், நாம அமைதியா இருப்போம். ஆமென். அவர் யுத்தம் பண்ணார்னா நிச்சயம் நமக்கு ஜெயம் வரும். நாம யுத்தம் பண்ணுவோம்னு சொன்னா பல நேரத்துல நம்ம தோத்து போயிடுவோம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் வருகிற இடத்துல நாம போகக்கூடாது, கர்த்தர் போகணும். கர்த்தர் காரியத்தை செய்வார், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஆகவே நம்ம சும்மா இருப்போம். வேதம் சொல்லுது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஆமென். அவர் யுத்தம் பண்ணுவாருங்க, நாம் அமைதியா இருப்போம், அவர் பார்த்து கொள்வார். உங்க வாழ்க்கையில நிச்சயம் யோசுவா வாழ்க்கையில அதுதான் நடந்துச்சு. யோசுவா கிட்ட ஆண்டவர் தான் சொன்னார், நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு இருக்கிறேன், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை, ஏன்னா நான் உனக்காய் யுத்தம் பண்றேன். ஆமென். ஆகவே நமக்கு யுத்தம் பண்ண ஒருத்தர் இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம அவர் மேல நம்பிக்கை வைத்து அவர் மேல விசுவாசம் வச்சு நம்ம வாழ்க்கையை அப்படியே ந-, நகர்த்தி கொண்டே போவோம். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.
ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஆவியின் நல்ல தகப்பனே, சபை முழுவதும் எங்கள் சொந்தமே. வேற்றுமைகள் இங்கு இல்லையே, கிறிஸ்துவின் சரீரமே, நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமே.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. சபையின் தலைவர் இயேசுவே, மூலைக்கு தலைக்கல் இயேசுவே. சபையின் தலைவர் இயேசுவே, மூலைக்கு தலைக்கல் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. நல்ல கரங்களை தட்டி சபை ஜெயிக்கும், பாதாளம் தோற்கும்.